திருச்சிற்றம்பலம். என் சிறுமை கண்டும் சிவன் எம்பிரான் என்னை ஆண்டு கொண்டான். அவன் எம்பிரான் என்ன, நான் அடியேன் என்ன, இப்பரிசே அந்த பரிசை ஏம்புகவே என்று சொல்றார். சுந்தரரோட சொல்லுவார், மற்ற நான் பெற்றது ஆர்பெற வல்லார் வல்லலே, கள்ளமே பேசி குற்றமே செய்யினும் குணமென கொள்ளும் கொள்கையால் என்று சொல்லுவார். எனவே இந்த உயிர்களின் இயல்பு குற்றம் செய்வதே. அதை குணமாக கொண்டு ஏதேனும் சிறிய நல்லியல்புகள் இருந்தால் அதை பெரிதும் பாராட்டுவானாம் பெருமான். அதைதான் இந்த அவனுக்கு அடியான் என்கின்ற பரிசு கொடுப்பார், ஆளாக கொள்வார், அடிமையாக ஏற்றுக்கொள்வார் என்று திருவாசகத்திலே மாணிக்கவாச பெருமான் காட்டுகின்றார். நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவேன். இது ஒரு அற்புதமான இதுங்க. நல்ல அடியார் கூட அந்த அடியார் கூட்டத்தில் போய் நாம் நின்றுக்கிட்டோம்னா நாமும் நன்றாம் தன்மை பெறலாம். ஒரு கூட்டமாக இருக்கிற வண்டியில் நாம் ஏற வேண்டியது அவசியமே இல்லை. நடுவில் நின்றுட்டோம்னா அவங்களே கொண்டு போய் ஏற்றி விட்டுருவாங்க. அதுபோல தான் இங்கே நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தை புகுந்திடுவான் மிக பெரிதும் விரைகின்றேன். ஆடகச்சீர் மணிக்குன்றே பொன் குன்றமே பொன்மலையே இடை அண்ணாமலையே இடையரா அன்பு உனக்கு என் ஊடகத்தை நின்றுருக தந்தருள் உடையானே தலைவனே. யானேதும் பிறப்பஞ்சேன். ஏன் உன்னை பிடிச்சிட்டேன், இனி அடுத்த பிறவிலையும் உன்னை வணங்குற மாதிரி தான் தன்மையில் என்ன போடுவேன். இறப்பதனுக்கு என் கடைவன், இறப்பு என் கையில் இல்லை, நான் உன்னை பிடிச்சிட்டேன், நீ தான் தலைவன். என்னை மீண்டும் பிறப்பில் விடுவியோ இல்லது உன் தாள் சேர்த்துப்பியோ இல்லை எங்கே போய் போடுவியோ அது உங்குது. வானேயும் பெறில் வேணும். சரி, வானுலகம் வேணுமா, அமரர் தலைவன் வேணுமா, இந்திர பதவி வேணுமா, திருமால் பதவி வேணுமா, பிரம்ம பதவி வேணுமா? வேண்டாம். மண்ணாழ்வான், சரி இந்த மண் உலகத்தை ஆளுகின்ற பதவிகள் வேணுமா? வேணாம், அவங்கள மதித்து இருக்க மாட்டேன். தேனேயும் மலர்கொன்றை சிவனே, தேன் போன்ற அன்பை அகத்திலே உடையவன், தாங்கள் மலரில் இருக்கின்ற தேனை போல அகத்திலே அன்பை உடையவன் பெருமானே எம்மானே தலைவனே உன்னருள் பெருநாள் என்றென்று வருந்துவனே. ஒன்றுக்கு தான் நான் வருந்துவேன், வேறு எதற்கும் வருந்த மாட்டேன். பிறப்புக்கு வருந்த மாட்டேன், இறப்புக்கு வருந்த மாட்டேன், எந்த வானத்தில் எங்கே போட்டாலும் வருந்த மாட்டேன். வருந்துவன் எதற்காக? மலர் மலர்பாதம் அவைக்கால் நான் அடியேன். நான் என்னெல்லாம் செய்யல தெரியுமா? இல்லை நல்ல அடிகள் என்னென்ன செய்வாங்க தெரியுமா? நலமுக்க மலர்களை தேன்மிக்க மலர்களை புனைந்து ஏத்துவார்கள், தூவி பாடுவார்கள். நாத்தழும்பேற என் திருநாமத்தை ஏத்துவார்கள். அருளமுதம் கிடைக்க இதுவே வழி. திருவடி நமச்சிவாய் என்ற ஓம் நமச்சிவாய் என்ற நாமத்தையும் சிவாயனம் என்ற மந்திரத்தையும் சிவய சிவ என்ற யோக நிலையையும் நினைந்து அகம் குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து உரையேன் புத்தேளிர் கோமானன் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன்.
இதெல்லாம் செஞ்சாக்க தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா சாகுமாறு சாகும் வழிக்கே நான் விரைகின்றேன். அதற்கு நான் சதுரப்பாடுடையவனாக இருக்கிறேனே தவிர சதுரப்பாடுடைய தலைவனை அடைவதற்கு கெட்டிக்காரத்தனமான வேலைகளை நான் செய்யறதில்லை. நீ எப்படி இருக்கிற தெரியுமா? வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனது என்று அவரரை கூத்தாட்டுவானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. வாழ்த்துவதும் வானோர்கள் வாழ்த்துகின்றார்கள் தான் வாழ. அப்படி யாருன்னா சிவபெருமானை தாழ்த்துகின்றா அவர்கள் தம்மை பெருமையாக பேச வேண்டி தாழ்த்து இந்த உலகத்தில் நாம் பார்க்குறோம் நிறைய பேர். இமையோர்கள் பாடுகின்றார்கள், நால் வேதத்தாலே தொழுகின்றார்கள். குரவு வார் குழல் மடவால் ஆசிரியத்தன்மை வாழ்ந்தவன் நீ அம்மையப்பனாக இருக்கின்றாய். கூருடையால் ஒரு பாகம் விரவுவார் மெய்யன்பின், அடியார்களை மெய்யன்போடு உன்னை விரவுகின்றார்கள். அடியார்கள் மென்மேல் உன் அறவுவார் கழலிணைகள் சிவ சிவ அரகர என்ற மகுடங்களை வாயடைந்து சொல்லுகின்றார்கள். அரியானே, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவனாக இருக்கின்ற பெருமானே, எளிமை வந்த பிரானே, நிலவுலாவிய நீர்மலி வேணியனாக எளிவந்த பிரானாக காட்சியளிக்கின்றவனே, அம்பலத்து எம் பெரியானே, சிறியனை ஆட்கொண்ட பெய்கழற்கீழ் விரையார்ந்த வளர்த்துவேன். பெய்கழற்கீழ் அப்படின்னு முத்தி இன்பத்தை பெய்கின்ற என்ற அங்கு ஆன்மாக்கள் அந்த முத்தி இன்பத்தை தூக்கின்ற அற்புதமான திருவடிகளை உடைய பெருமானே, அந்த திருவடிகளுக்கு விரையார்ந்த மனமார்ந்த மலர்த்துகளை தூவேன், வியந்து அலறேன், நயந்து உருகேன். இதெல்லாம் செய்யாதால தரியேன் நான் என்கின்ற ஆணவத்தில் இருக்கின்றேன். ஆமாறு ஆகும் வழி தா தாயே தந்தையே தாங்கள் தாராவிடில் சாவேன் நான் சாவேனே என்று சொல்லுகின்றார். வேனில் வெள் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய்க்கரிய பாணலார் கண்ணியர்க்கும் பதைத்துருகும் பாழ்நெஞ்சே. அந்த கண்களிலிருந்து மலர் போன்ற கணைகளை விடுகின்ற மன்மதன் கணைகளை விடுகின்ற பெண்களும், வெண்ணகை முத்து போன்ற வரிசைகளுடைய வெண்ணகை செவ்வாய் அந்த இதழை ரசங்களை உரு பிடித்து கடித்து உருகுவதற்கே ஆசைப்படுகின்ற கருங்குவளை மலர் போன்ற கண்ணியர்க்கு அவர்கள் மேல் இச்சை கொண்டு பதைத்து உருகுகின்ற இந்த பாழ்நெஞ்சே, ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான். ஊனெல்லாம் உருக்குகின்ற பேரின்பத்தை தருகின்ற அந்த அனைத்தெலும்பும் உள்ளக ஆனந்த தேன் சுரியும் குனிப்புடையானுக்கே சென்றுவதாய் கோத்தும்பி என்று சொல்வார். அதை இங்கே பார்க்கலாம். ஊனெல்லாம் நின்றுருக புகுந்தாண்டான் நின்று போய் வானுலான் காணாய் நீ மாலா வாழ்கின்றாய் என்று நெஞ்சுக்கு உரைப்பது போல நமக்கு உரைக்கின்றார். வாழ்கின்றாய் வாழாத நெஞ்சமே வல்வினைப்பட்டு, இதனாலே உனக்கு வல்வினைகள் ஏறிக்கொண்டே இருக்கின்றது, மீண்டும் பிறப்புக்கு ஆளாகி செல்லு சென்று கொண்டே இருக்கின்றார், உயிர் இளைத்து கொண்டே இருக்கின்றது. ஆழ்கின்றாய் ஆழாமல் காப்பானே ஏத்தாது, மீண்டும் மீண்டும் இந்த பிறவிக்கு வெளியே போய் ஆழ்வதற்கே ஆழ்கின்றாயே உயிரே. நம்மை காப்பானை கவச்சமாயிருக்கின்ற திருநீற்றை பூசி சிவபூசை செய்து காப்பானை ஏத்தாதே வணங்காதே துதிக்காதே சூழ்கின்றாய் கேடு, உனக்கு கேடு சூழ்கின்றது. சொல்கின்றேன் பலகாலும், இந்த பலகா பல நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், பல பாடல்களை சொல்லிகிட்டு இருக்கேன், இவ்வளோ துதிப்பாடல்களையும் தத்துவ பாடல்களையும் எல்லாத்தையும் கொடுத்துருக்கேனே, ஆகமத்தையும் கொடுத்துருக்கேனே, வீழ்கின்றாய். இதை கேட்டு நீ ப மேற்மேலும் முன்னேறி மேலே செல்லாமல் மீண்டும் கீழே விழுகின்றாயே, வீழ்கின்றாய் நீ அவலக்கடலாய, இந்த பிறவி கடல் அவலக்கடல் வெம்மைக்கடல், அதிலேயே விழுகின்றாயே அவலக்கடலாய வெள்ளத்தே நீந்தி கரை சேர்வது எப்போது? திருவாசகம் என்ற புனைப்பிடித்து அவன் நாமத்தை ஓதியிருந்தால் நாம் கரையேறலாம் என்று இந்த அறிவுறுத்தல் திருச்சதகத்திலே இரண்டாவது தலைப்பிலே அறிவுறுத்தல் தரவு கொச்சக கலிப்பாவிலே மாணிக்க வாச பெருமான் நமக்கு உணர்த்துகின்றார் என்று சொல்லி, பெருமானிடம் உயிர்களாகிய நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அடுத்த கட்டறுத்தல் என்கின்ற சீர்கழி நெடிலடி ஆசீர்வாதத்தில் ஒரு அருமையான பாடலை சொல்லுவார். சிந்தனை நின்றனக்காக்கி நாயினேன் தன் கண்ணினை நின் திருப்பாத போது காக்கி வந்தனையும் அம்மலர்க்கே ஆக்கி வாக்கு உன்மணி வார்த்தைக்கு ஆக்கி ஐம்புலன்கள் ஆற வந்து அனை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மால் அமுத பெருங்கடலே மலையே அண்ணாமலையே உன்னை தந்தனை செந்தாமரை காடனைய மேனி தனிச்சுடரே இரண்டுமால் இத்தனிய நேர்க்கே என்று அற்புதமாக அந்த பாடலை சொல்லி, வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி, மணிவாசகம் மணி வார்த்தை பிரகாசமான வார்த்தைகள், அந்த பிரகாசத்தோடு ஒளி தீபத்தோடு சேர்க்கின்ற வாசகம் திருவாசகம். எனவே வாக்கிலே திருவாசகத்தை வைத்து கொண்டால் அந்த பொன்னால் ஆன மலை தீபமலையை சென்று அடைவிக்கக்கூடியது என்று மாணிக்க வாசகர் இப்பாடற் பகுதியிலே காட்டுகின்றார். எனவே எல்லோரும் திருவாசக வாழ்விலே திளைப்போம், திருவண்ணாமலையாரின் திருவடியிலே வசிப்போம். திருச்சிற்றம்பலம்.